வங்கதேசத்தில் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு பிரச்சினை தொடர்பாக ஆளும் அவாமி லீக் கட்சி ஆதரவாளர்களுக்கும் எதிர்ப்பாளர்களுக்கும் இடையே மூண்டுள்ள மோதலில் இதுவரை முப்பத்திரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர், பலர் படுகாயமடைந்துள்ளனர். மோதல் வலுத்து வரும் நிலையில் வங்கதேசத்தில் வசிக்கும் இந்தியர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக வங்கதேசத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அலுவலகத்தில் எக்ஸ் பக்கத்தில் சில்ஹெட் இந்திய துணை தூதரக கட்டுப்பாட்டு வரம்புக்குள் வசிக்கும் மாணவர்கள் உள்பட அனைத்து இந்தியர்களும் தூதரக அலுவலகத்துடன் தொடர்பில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். எச்சரிக்கையுடன் இருங்கள். ஏதேனும் தேவை இருப்பின் எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராமேசுவரம் மீன்பிடித் துறைமுகத்திலிருந்து கடலுக்குச் சென்ற விசைப்படகின் மீது இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் மீனவர் மலைச்சாமி உயிரிழந்தார். மீனவர் ராமச்சந்திரன் கடலில் மாயமானார். முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய இரண்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணைத் தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் நடுக்கடலில் மாயமான மீனவர் ராமச்சந்திரனை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மலைச்சாமியின் உடலை யாழ்ப்பாணம் அரசு மருத்துவமனையில் பிரேதப் பரிசோதனை செய்து இந்திய துணைத் தூதரகத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து உயிருடன் மீட்கப்பட்ட இரண்டு மீனவர்கள் மற்றும் மலைச்சாமியின் உடலை நேற்று முன்தினம் இரவு காங்கேசன்துறை கடற்படை முகாமில் இருந்து இலங்கை கடற்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் அனுப்பி வைத்தனர். சர்வதேச கடல் எல்லையில் இந்திய கடற்படையின் ஐஎன்எஸ் பித்ரா கப்பல் வீரர்கள் மலைச்சாமி உடலையும் மீட்கப்பட்ட மீனவர்களையும் பெற்றுக் கொண்டு வந்தனர்.
ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாளில் வரும் ஆடிப்பெருக்கு விழாவை காவிரி கரையோரத்தில் உள்ள மக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த நாளில் காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக விவசாயிகள் காவிரி ஆற்றுக்கு வந்து அரிசி, பழங்கள், அவல், காதோலை, கருகமணி ஆகியவற்றை வைத்து படையலிடுவது வழக்கம். அதேபோல் சுமங்கலி பெண்கள் நீர்நிலைகளுக்குச் சென்று எப்போதும் தங்களுடைய வாழ்வும் வளமும் குன்றாமல் இருக்க வேண்டும் என காவிரி நதியிடம் வேண்டிக் கொண்டு ஒருவருக்கொருவர் புதிய மஞ்சள் கயிறை கழுத்தில் அணிந்து கொள்வர். புதுமண தம்பதியர் தங்களது திருமணத்தின் போது அணிந்து கொண்ட மாலைகளை வீட்டில் பத்திரப்படுத்தி வைத்திருந்து அதனை ஆடிப்பெருக்கு விழாவின் போது கொண்டு வந்து ஓடும் நீரில் விடுவது வழக்கம். அப்போது அவர்கள் முன்னமே கட்டிய தாலி கயிற்றை பிரித்து புதிதாக தாலி கயிறு அணிந்து கொள்வது மரபு. அதன்படி இன்று சனிக்கிழமை தஞ்சை, திருவையாறு பகுதிகளில் ஆடிப்பெருக்கு விழா வழக்கமான உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது.
சென்னையைச் சேர்ந்த தாயும் மகளும் ஒன்றாக அழகி போட்டியில் பங்கேற்றதோடு மிஸ் மற்றும் மிசஸ் அழகி போட்டிகளில் பட்டங்களை வென்று அசத்தியுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் திருமதி உலக அழகி போட்டி நடத்தப்பட்டு வருகிறது.
தற்போது நடைபெறும் இந்த போட்டியில் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து பல சாதனைகளைச் செய்த பெண்கள் கலந்து கொண்டு உள்ளனர். ஆனால் இப்படியொரு சாதனையை இந்திய அளவில் முதல் முறையாக நடந்தேறியுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ராயல் குரூஸ் என்ற கப்பலில் ஒன்பது நாட்கள் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் பங்கேற்றனர். இதில் சென்னையைச் சேர்ந்த doctor Florence Ellen Nalini Miss Spirit of World Universe and Missus International World People என்ற பட்டத்தையும், அவரது மகள் சரிஹா சௌத்ரி மிஸ் வேர்ல்ட் யூனிவர்சல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற பட்டத்தை வென்றுள்ளனர். திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகும் அழகுத்துறையில் பெண்கள் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்துக் காட்டியுள்ள பிளாரன்ஸ், பெண்கள் எப்போதும் சாதிக்கப் பிறந்தவர்கள், உங்களை ஒரு வட்டத்திற்குள் அடைத்து வைத்துக் கொள்ளாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருங்கள், ஒருநாள் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள் என்கிறார்.
எலிக்காய்ச்சல் என்பது சுழல் வடிவ நுண்ணுயிரியான லெப்டோஸ்பைரா எனப்படும் பாக்டீரியாவில் இருந்து நாய்கள், பன்றிகள், கால்நடைகள் மூலமாகவும் குறிப்பாக எலிகளின் மூலமாகவும் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்நோயால் பாதிக்கப்படுகின்றனர். லெப்டோஸ்பைரோசிஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டத்தை குஜராத், கேரளம், தமிழகம், மகாராஷ்டிரம், கர்நாடகம், அந்தமான் நிகோபர் மாநிலங்களில் மத்திய அரசு தொடங்கியது. இந்த வகை தொற்றை உறுதிப்படுத்த ஆர் டி பி சி ஆர் பரிசோதனை செய்யப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆண்டில் ஆயிரத்து நாற்பத்தாறு பேருக்கு எலிக்காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்திரண்டு இல் இரண்டாயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு ஆகவும் கடந்த ஆண்டில் மூன்றாயிரத்து இரண்டு ஆகவும் இருந்தது. நடப்பாண்டில் இதுவரை ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்பது பேருக்கு எலிக்காய்ச்சல் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதாக தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்லும் இந்திய வீரர்களுக்கு எம்ஜி வின்ட்சோர் கார் பரிசாக வழங்கப்படும் என்று இந்திய கோடீஸ்வரர் சஜ்ஜன் ஜிண்டால் அறிவித்துள்ளார். சஜ்ஜன் ஜிண்டால் ஜே எஸ் டபிள்யூ குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக உள்ளார். மோரிஸ் கேரேஜ் எம்ஜி நிறுவனத்தின் இந்திய பிரிவு ஜே எஸ் டபிள்யூ குழுமத்துடன் இணைந்து வின்ட்சோர் என்ற புதிய எலக்ட்ரிக் காரை தற்போது அறிமுகம் செய்துள்ளது. இந்நிலையில் சஜ்ஜன் ஜிண்டால் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து நானூற்று எழுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு பத்து பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றொன்று ரூபாயாக விற்கப்படுகின்றது.